ஓம் சாந்தி. 27/6/2024. பி.கே. சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சங்கம் யுகத்தில் யோகேஸ்வர் சிவபாபா இந்த பூமிக்கு வந்து நமக்கு உயர்ந்த யோகத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றார். இந்த உலகத்தில் எங்கு அமர்ந்தாலும் யோக அபியாசத்தை நாம் செய்ய முடியும். பாபாவின் அருகாமையில் இருக்கக்கூடிய அனுபவத்தை நாம் பெற முடியும். பாபா உடன் நாம் இருக்கின்றோம். பாபா நம் முன்னால் இருக்கின்றார். பாபாவிற்கு முன்னால் நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். யோகத்தில் இது போன்ற அழகான அனுபவத்தை நாம் செய்ய முடியும். சூட்சும லோகத்திற்கு சென்று நல்ல முறையில் பாபாவை சந்திக்க முடியும் மற்றும் திருஷ்டியை பெற முடியும். பாபா கூறுகின்றார், எந்த ஒரு குழந்தை அதிகமாக என்னை நினைவு செய்து கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் என் முன்னால் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மகான் ஆத்மாக்கள் மீது, விலை மதிப்பு வாய்ந்த ரத்தினத்தின் மீது அடிக்கடி இப்படிப்பட்ட குழந்தைகளை பாபா பார்த்து கொண்டே இருக்கின்றார். என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், எப்படிப்பட்ட மனநிலை அவர்களுக்கு இருக்கின்றது என்பதை பார்க்கின்றார். வாருங்கள், நாம் சிரேஷ்ட யோகியாக மாறிவிடுவோம். யார் யோகியாக இருக்கின்றார்களோ அவர்கள் புத்திசாலியாக இருப்பார்கள். யோகி ஆத்மாக்கள் இந்த உலகத்தின் அலங்காரமாக இருக்கின்றார்கள். யோகியாக இருப்பவர்கள் பாபாவிற்கு சமமாக இருப்பார்கள். யார் யோகியாக இருக்கின்றார்களோ அவர்கள் மூலமாக முழு உலகத்திற்கும் வைப்ரேஷன் சென்று கொண்டிருக்கும். வாருங்கள், நாம் சிரேஷ்ட யோகியாக மாறிவிடுவோம். யோகி ஆத்மாக்கள் இந்த சிருஷ்டிக்கு வரதானமாக இருக்கின்றார்கள். நம்முடைய வாழ்க்கைக்கு மகத்துவத்தை நாம் கொடுத்து கொண்டே இருப்போம். நம்முடைய வாழ்க்கையின் மகத்துவத்தை தெளிவாக புரிந்து கொள்வோம். அதற்கு மதிப்பளிப்போம். யார் யோகியாக ஆக முடியும் என்றால் அதற்கு பல விதிகள் இருக்கின்றன. எந்த ஒரு ஆத்மா கர்ம எந்திரியங்களின் இச்சைகளிலிருந்து விருப்பத்திலிருந்து விலகி இருக்கின்றார்களோ அவர்கள்தான் சகஜ யோகியாக ஆக முடியும். யார் சகஜ ராஜ யோகியாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் முழு உலகத்திற்கும் அதிகாரிகளாக ஆக முடியும். கர்ம எந்திரியங்களின் இச்சைகளிலிருந்து நம்மை நாம் விடுவித்துக் கொண்டே செல்வோம். அதிகமான இச்சைகள் மற்றும் ஆசைகள் கண்கள் மூலமாக மற்றும் நாக்கின் மூலமாக, அதாவது வாயின் மூலமாக நாம் அனுபவம் செய்கின்றோம். காதுகளும் இச்சையை அனுபவம் செய்கின்றன. ஆனால் கண்கள் மூலமாக அழகான பொருளை பார்க்கும் பொழுது, அழகானவற்றை காணும் பொழுது தேகதாரிகள் மீது நம்முடைய பார்வை சென்று கொண்டே இருக்கும். நம்முடைய திருஷ்டி அலைந்து கொண்டே இருக்கும். திருஷ்டி ஸ்திரமாக இருக்காது.
இப்படிப்பட்ட ஆத்மாக்கள் ஒருபொழுதும் யோக யுக்தாக ஆக முடியாது. யாருடைய பார்வை தேகத்தின் மீது செல்கின்றதோ அவர்களுடைய பார்வை தேகத்தை பார்த்ததும் கவர்ந்து இழுத்துவிடும், கண்களுக்கு வசப்பட்டு விடுவார்கள். பிறகு நாக்கின் சுவை நல்ல பொருட்களை செய்த பிறகு அதை உட்கொள்ள வேண்டும் என்ற ஆசை உருவாகும். அதிகமாக சாப்பிடுவதால் புத்தி பாரமாகிவிடும். அப்படிப்பட்ட ஆத்மாக்களுக்கு யோகத்தில் விருப்பம் இருக்காது. புத்தி யோகம் பாபாவிடம் லயிக்க வைக்க முடியாது. அதிகமாக உறங்கி விடுவார்கள். அமிர்த வேலை எழ முடியாது. இந்த இரண்டு கர்ம எந்திரியங்கள் மீது விசேஷமாக கவனம் கொடுப்போம். ஆகவே ராஜ யோகியாக ஆக விரும்புகின்றீர்கள் என்றால் கர்ம எந்திரியங்களின் இச்சைகளிலிருந்து விருப்பத்திலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். அதை சமாப்தம் செய்து விடுங்கள். தனிமையில் அமர்ந்து கொண்டு நமக்கு நாமே பேச வேண்டும். என்னவென்றால், இது போன்ற கர்ம எந்திரியங்களின் இச்சைகளை பல பிறவிகள் நாம் அனுபவம் செய்து வந்தோம். அதனால் எந்த பலனும் இல்லை. இப்பொழுது பகவானின் விருப்பத்தை நாம் நிறைவேற்ற வேண்டும். மற்றவர்களை ஆத்மா என்ற பார்வையில் பார்க்கக்கூடிய அப்பியாசத்தை அதிகரிப்போம். அனைவரையும் ஆத்மீக பார்வையில் பார்க்கக்கூடிய அப்பியாசத்தை ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறையாவது செய்யுங்கள். நம்முடைய ஸ்திதி யோக யுக்தாக ஆகிவிடும். நம்முடைய யோகத்தின் சார்ட் சகஜமாக அதிகரித்துக் கொண்டே செல்லும். யோகத்தில் வரக்கூடிய அநேக விதமான தடைகள் நம்மை விட்டு விலகிச் சென்றுவிடும். நம் முன்னால் இருப்பவர்கள் அனைவரும் ஆத்மாக்கள் ஆவார்கள். நம் முன்னால் இருக்கக்கூடிய 10 அல்லது 20 பேர் இருந்தார்கள் என்றாலும் அவர்களின் இருபுருவ மத்தியை பாருங்கள், அவர்களும் ஆத்மாக்கள் ஆவார்கள். இந்த உலகத்தில் இருப்பவர்கள் அனைவரும் ஆத்மாக்கள் ஆவார்கள். ஒவ்வொரு ஆத்மாக்களும் அவர்களுடைய கர்மத்திற்கு ஏற்றவாறு உடலை எடுத்து தன்னுடைய நடிப்பை துல்லியமாக நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு ஆத்மாக்களின் நடிப்பு தனிப்பட்டது, ஒவ்வொரு ஆத்மாக்களின் பாக்கியம் தனிப்பட்டது, ஒவ்வொரு ஆத்மாக்களின் விளையாட்டு தனிப்பட்டது என்ற அனுபவத்தை செய்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில் கவலையற்று இருப்பீர்கள். வீணான எண்ணங்களிலிருந்து விடுபட்டு இருப்பீர்கள். ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை இது போன்ற அப்பியாசத்தையும் செய்யுங்கள். என்னவென்றால், சூட்சும உலகத்திற்கு செல்லுங்கள், பாபாவிடம் திருஷ்டியை பெற்றுக் கொள்ளுங்கள். 1000 கரங்கள் கொண்ட பாபா நமக்கு குடை நிழலாக இருக்கின்றார் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். பாபாவின் இருபுருவ மத்தியில் ஞான சூரியன் சிவபாபா பிரகாசமாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றார். அவருடைய கிரணங்கள் நம்மீது விழுந்து கொண்டிருக்கின்றன. ஒரு நிமிடம் இந்த அப்பியாசத்தை செய்யுங்கள் மற்றும் அனைவரையும் ஆன்மீக பார்வையில் பார்க்கக்கூடிய அப்பியாசத்தையும் செய்யுங்கள். அப்பொழுது முழுநாளும் சகஜ ரூபத்தில் யோக யுக்த் நிலையை அனுபவம் செய்வீர்கள். ஓம் சாந்தி.